தென்காசி மாவட்டத்தில் உள்ள குற்றால அருவிகளில் வார இறுதி நாளான இன்று சுற்றுலா பயணிகள் உற்சாக குளியல் போட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். விவரங்களை செய்தியாளர் தங்கம் வழங்க கேட்கலாம். தங்கம், வணக்கம். சுற்றுலா பயணிகளின் வருகை மற்றும் ஆரவாரம் என்னவாக இருக்கிறது, விவரிங்க.
வணக்கம். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக குற்றால அருவிகளான மெயின் அருவி, பழைய குற்றாலம், ஐந்தருவி மற்றும் புலியருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. மேலும் குற்றாலத்தில் தற்போது சீசன் காலகட்டம் என்பதால் குளுமையான தென்றல் காற்றுடன் அவ்வப்போது குற்றால சாரல் மழையும் பெய்து வருகிறது. இந்த நிலையில் வார இறுதி நாட்களை ஒட்டி குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிக அளவு காணப்படுகிறது. குறிப்பாக மெயின் அருவியில் தற்போது ஏராளமான சுற்றுலா பயணிகள் அருவிக்கரையில் உற்சாக குளியலில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது மெயின் அருவி பகுதியில் அவ்வப்போது அருவிக்கு மேற்பகுதியில் மழை பெய்து வருவதால் நீர்வரத்து அதிகமாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய அருவியின் ஒரு பகுதியில் தடுப்புகளை அமைத்து ஒரு பகுதியில் மட்டும் நின்று சுற்றுலா பயணிகள் குளிக்க போலீசார் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி தங்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.